மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். விதி எனும் சுழற்காற்று ஒரு காகிதத்தை கோபுரத்தில் ஏற்றி விடுகிறது. இது காகிதத்தின் திறமையினாலா, காகிதத்தின் செயலினாலா? அல்ல, விதியின் செயல். இது ஜோதிடத்தில் வருகின்ற ஒரு சூத்திரம். என்ன, அதை பார்ப்போம். பத்துக்கு உடையவன் ராசி கட்டத்தில் பத்தாம் இடம் ஜீவிய ஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். இந்த பத்துக்கு உடையவன் நவாம்சத்தில், நாம் சாதாரணமாக இரண்டு கட்டங்கள் போடப்படும், மூன்று கட்டங்கள் போட வேண்டும். ராசி, நவாம்சம், பாவம் என்றும் ஒரு கட்டம் போட வேண்டும். இந்த பாவம் ராசி கட்டத்தில் சரியாக அந்த கிரகம் எங்கிருக்கிறது என்று துல்லிய கணக்கை சொல்லும் இடம். இந்த பாவத்தை விடுவோம். ராசி நவாம்சம். ராசி கட்டத்தில் பத்தாம் வீட்டிற்கு உடையவன் நவாம்சத்தில் எங்கே இருக்கிறானோ அந்த வீட்டிற்கு சொந்தக்காரன் ராசி கட்டத்தில் கேந்திரத்தில் இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு இருந்தால் என்று சொல்லுகிறது. பத்தாம் இடம் ராசியில தொழில் ஸ்தானம், எல்லா வகையிலும் ஜீவிய ஸ்தானம், அவன் எதுபோல் கர்மம் செய்கிறான், மதிப்பு மரியாதை எல்லாவற்றையும் சொல்லக்கூடியது அந்த ஸ்தானம். அந்த ஸ்தானத்தின் அதிபதி பத்துக்கு உடையவன் நவாம்சத்தில் எங்கே இருக்கிறான்? அந்த பத்துக்கு உடையவன் நவாம்சத்திலும் பத்திலே இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எங்கே ஒன்று வேணாலும் இருக்கலாம். எங்கே இருக்கிறானோ அந்த வீட்டிற்கு உடையவன் சுக்கிரனோ சனியோ புதனோ சந்திரனோ யாரோ ஒருவர், அவர் ராசியில் கேந்திரங்களில் நான்கு ஏழு பத்து இந்த இடங்களில் இருந்து சுவர்களால் மட்டும் பார்க்கப்பட்டு இருந்தால் அவன் தனது முயற்சி பெரிய பெரிய முயற்சியே இல்லாமல் உயர்ந்த நிலைக்கு வருவான். அன்பர்களே, இந்த இடத்தில் ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். எந்த துறையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்தேகத்தோடு நுழைவார்கள். தங்களுக்கு கிடைக்கும் நல்ல வாய்ப்பை பார்த்த பிறகு அதிக உழைப்பை போடுவார்கள். முதலில் அல்ல, அந்த உயர்வை பார்த்த பிறகு. நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு இப்படித்தான் இருக்கும். விதி இப்படித்தான் வேலை செய்கிறது. ஆக பத்துக்கு உடையவன் நவாம்சத்தில் எங்கே இருக்கிறானோ அந்த வீட்டிற்கு உடையவன் ராசியில் கேந்திரங்களில் இருந்து சுபர்களால் பார்க்கப்பட்டிருந்தால் அதிர்ஷ்டக்காரன். தனது பெரும் முயற்சியின்றியே உயர்ந்த நிலைக்கு வருவான், கோபுரத்தில் ஏற்றி வைக்கப்படுவான். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எந்த ஒரு வேலையும் புத்திசாலித்தனமாக செய்தால் மீண்டும் அந்த வேலையை செய்ய வேண்டிய தேவை இருக்காது மற்றும் அந்த வேலை இவருக்கு லாபத்தை கொடுக்கும். இன்று இதே நிலை உங்களுக்கு நடக்கிறது. நல்லபடியாக செய்து ஒரு நல்ல வருமானத்தை நீங்கள் பார்ப்பதாக காட்டுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தோன்றின் புகழோடு தோன்றுக. இன்றைய தினம் நீங்கள் எங்கே சென்றாலும் அங்கே உங்களை பார்ப்பவர்கள் உங்களை பார்த்து உங்கள் திறமையை பார்த்து வியக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, பல நாட்களாக யோசித்து பார்த்து இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு கணக்கினை போட்டு அந்த வேலையை அப்படி செய்து நல்ல லாபத்தை பார்க்கும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்களது பேச்சால் இன்று நீங்கள் புகழ் பெறும் நாள் மற்றும் ஒரு சில நபர்களுக்கு நல்லதை நீங்கள் சொல்லும் நாளாகவும் இருக்கிறது. மொத்தத்தில் நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் ஆற்றும் காரியத்திற்கு தடைகள் பல வருகின்றன. ஏற்கனவே நீங்கள் ஒரு முடிவுடன் தான் இருப்பீர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டுவது எப்படி என்ற சூட்சுமத்தை அறிந்து வைத்திருப்பீர்கள். அதன்படி நடந்து கடந்து போவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்து முடித்து விட்டீர்கள். அதற்கு பிரதிபலனாக வர வேண்டியது இன்னும் வரவில்லை, தாமதம் ஆகின்றது. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி நீங்கள் உயரும் நாளாக காட்டுகிறது. உயர்வு என்றால் பதவி மட்டுமல்ல, பணத்திலும். விருச்சக ராசி அன்பர்களே, முயற்சி சிலருக்கு கொஞ்சம் வெற்றியை கொடுக்கும், சிலருக்கு சற்று அதிகமாக கிடைக்கும், ஒரு சிலருக்கு முழுமையான நற்பலன் கிடைக்கும். இப்படி முயற்சியின் வெற்றி சில வகைப்படும். உங்களுக்கு முழுமையான வெற்றி நன்மை உண்டு இன்று. தனுசு ராசி அன்பர்களே, எந்த இடத்தில் எதை பேசினால் ஆடி கறக்கும் மாட்டை ஆடியும் பாடி கறக்கும் மாட்டை பாடியும் கற என்று சொல்லுவார்களே, அதை போல் பேசி நீங்கள் நினைத்த காரியத்தை முடித்து கொள்ளும் நாள் இந்த நாள்.
மகர ராசி அன்பர்களே, குழப்பம் தரும் நாள். ஒரு புதிய விஷயம் இன்று உங்களை ஈர்க்கிறது. செல்லலாமா வேண்டாமா, சென்றால் நல்லதா தீயதா, முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, இந்த செயலை செய்தால் நாளைய தினம் நமக்கு இவையெல்லாம் இந்த நன்மைகளெல்லாம் வரும் என்று கணக்கு போட்டு நீங்கள் ஒரு வேலையை பார்க்கும் நாளாக காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, அனாவசிய செலவுகள் அதிகம் நடக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பத்து ரூபாய் செலவு செய்ய வேண்டிய இடத்தில் ஐம்பது ரூபாய் செலவு செய்வீர்கள். கூடுதல் கவனம் தேவை பண விஷயத்தில். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.